சிக்குன்குனியா இந்த நோயினால் எனக்கு தெரிந்தவர் ஒருவருக்கு காது கேளாமல் போய்விட்டது. நேற்று அவருடன் பேசிய பொழுது முதலில் அவர் ஊமை போல ஜாடை சொன்னார். பிறகு பேச ஆரம்பித்தார். காது கேட்காது என்றார். சிக்குன்குனியா என்று சொன்னார். இறைவா, முருகா, விநாயகனே, மேரி மாதாவே, ஈஸ்வரனே, உங்களிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய காது கேளாமையை நீக்குவாயாக. பரம்பொருளே, உன்னிடம் தாழ்பணிந்து வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய காது கேளாமையை நீக்கி கேட்கும்படியாக நீ செய்ய வேண்டும். சர்வ வல்லமை உள்ள பரம்பொருளே, நீ இதை செய்வாயாக. அவருடைய காது கேளாமையை நீக்கி பழைய மாதிரி காது கேட்கும் தன்மையை கொண்டு வருவாயா. இறைவா, பரம்பொருளே, சிவனே, பெருமாளே, முருகனே, விநாயகனே, மதுரை மீனாட்சியே, அங்காள பரமேஸ்வரியே, இதையெல்லாம் நீ மீட்டுத் தருவாயா? நான் வேண்டுகிறேன். நான் பக்தன் இல்லை என்றாலும் இவர்களுக்காக நான் வேண்டுகிறேன். அவருடைய காது கேளாமையை நீக்கி, அந்த குறையை நீக்கி காது கேட்கும்படியாக நீ செய்ய வேண்டும். நீ செய்வாயா? உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உனக்காக படையல் செய்கிறேன், கரும்பு படைக்கிறேன். என்னெல்லாம் முடியுமோ, வாழைப்பழமோ அல்லது தேங்காயோ, எதையெல்லாம் உனக்கு நான் தருகிறேன். டெய்லியும் தினமும் உனக்காக நான் அந்த அவல்களை படிக்கிறேன், எல்லாவற்றையும் படிக்கிறேன். தருவாயா? காது கேட்கும் தன்மையை நீ தருவாயா? இறைவா, இறைவா, முருகனே, விநாயகனே, மேரி மாதாவே, இயேசுவே, பரம்பொருளே, தருவாயா? மீட்டு தருவாயா? நான் உன்னிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். அவருடைய காது கேட்க வேண்டும், எல்லோரும் போல் கேட்க வேண்டும். கண் பார்வை இல்லாதவர்களுக்கு கண் பார்வை தர வேண்டும். ஊமையில் பேச வேண்டும். செய்வாயா? மூளை வளர்ச்சி குன்றியவர்களுக்கு பழைய நிலைக்கு பேசும் திறனை, காது கேட்கும் திறனை, கண் பார்வை கொண்டு தருவாயா? தருவாயா பரம்பொருளே, ஆல்மைட்டி, டியர் காட், நீ செய்வாயா செய்வாயா? சொல் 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 அனு மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நீ செய்வாயா செய்வாயா?